வணக்கம். ஆறாம் வகுப்பு இயல் ஒன்றில் தமிழ்த்தேன்கிற தலைப்பில் மூணாவதாக வந்திருக்கிறது வந்து துணைப்பாடம், அதாவது விரிவானம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ வந்து விரிவானம்னு கொடுத்துருக்காங்க. முன்பெல்லாம் துணைப்பாடம்னு இருக்கும். இதில் வந்து ஒளி பிறந்தது என்னென்னா, திரு அப்துல் கலாம் ஐயா அவர்களோட நேர்காணல் மாதிரி உங்களுக்கு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் மதிப்பீட்டில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தமக்கு பெருமகிழ்வை அளித்ததாக அப்துல் கலாம் குறிப்பிடும் நிகழ்வு எது அப்படின்னு கேட்டால் அதற்கு பதில் பாருங்கள், பன்னிரெண்டாம் பக்கத்தில் இருக்குது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நீங்கள் பெரிதும் மகிழ்ந்த நிகழ்வு ஏவுகணை சோதனை தானே அல்லவா அப்படின்னு கேட்குறாங்க மாணவர்கள். அதற்கு ஐயா அவர்கள் வந்து இல்லை, போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் மூன்று கிலோ எடையுள்ள செயற்கைக்கோள்களை பொருத்தி கொண்டு சிரமப்பட்டு நடப்பதைக் கண்டேன். பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் கார்பன் இழையை கொண்டு முந்நூறு கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன. அதனை அவர்கள் அணிந்து மகிழ்ந்த நிகழ்ச்சி தான் எனக்கு பெருமகிழ்வை அளித்தது. அப்போ என்ன எழுதணும்? இதிலிருந்து நம்ம இது வரைக்கும் அதில் அதற்குரிய பதிலை எழுதுனா போதும். நன்றி.